அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி நம்ம தேவையை எழுத்தாக எழுதும்போது அது அப்படியே நிறைவேறும். நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். இந்த தீபத்தை நாம் எத்தனை நாள் ஏற்றணும், எத்தனை தீபம் ஏற்றணும், எந்த இடத்தில் எப்படி வைத்து ஏற்றினால் நமக்கு முழு பலனும் கிடைக்கும், இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு நாம் என்ன எழுதணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு சிலருக்கு நிறைய தேவைகள் இருக்கும். பணம் சேரணும், நகை சேரணும், சொந்த தொழில் செய்யணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்தமாக நிலம் வாங்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், குழந்தை பேர் கிடைக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், அந்த மாதிரி நிறைய வேண்டுதல் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும். இது எல்லாம் இருந்தாலும் கூட எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஒரு சிலருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது அதை பயன்படுத்திட்டோம்னா நிச்சயம் நாம் நினைத்தது நடக்கும்னே சொல்லலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை நீங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டும் பொழுது இந்த பிரபஞ்சத்தின் சக்தியானது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை காது கொடுத்து கேட்டு அதை உங்களுக்கு திருப்பி நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அதுலேயும் இந்த மார்கழி மாதத்தின் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது இன்னும் சிறப்புகளை கொண்ட நேரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். தேவர்கள் விழித்து எழும் நேரம் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால தான் பெண்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போடுறது, நிலைவாசற்படியில் தீபம் ஏற்றுவது, பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதுன்னு நம்ம முன்னோர்கள் ஆன்மீக வழிபாடுகளை சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் நாம் கடவுள் எழுந்ததும் நம்முடைய குரலை கேட்கணும் அப்படின்னா நாம் வழிபாட்டை செய்யணும். இதனால் அவங்களுடைய மனம் மகிழ்ந்து உடனே நம்மளுடைய வேண்டுதலை அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம விளக்கு ஏற்றணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாராலையும் தலைக்கு குளிக்கிறதுங்கிறது சாத்தியம் கிடையாது. ஒரு சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சிலருக்கு தலையில் நீர் கோர்த்துருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு மனசு எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுங்கம்மா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக தண்ணியில் நினச்சி அதை உங்கள் தலை மேலே தெளிச்சிட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றும் போது நீங்கள் மொத்தமாக ஒரு 5 விளக்கு ஏற்றணும். இந்த 5 விளக்குக்குமே நீங்கள் நெய் தான் ஊற்றி ஏற்றணும். இந்த 5 விளக்கு நீங்கள் ஏற்றும்போது அதை வந்து கிழக்கு முகம் பார்த்த மாதிரி நீங்கள் ஒரே நேர்கோட்டில் வச்சு தான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றணும். இப்படி நீங்கள் விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு என்ன வேண்டுதலை நீங்கள் நினைத்து கடவுள்கிட்ட உருகி வேண்டிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டும் போது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வேலை தேடுபவர்களாக இருந்துச்சுன்னா வேலை வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், தொழில், சொந்த வீடு, சொந்த நிலம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ அதை வந்து நீங்கள் இறைவன்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கண்களை மூடி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவங்களையெல்லாம் நினைத்து நீங்கள் வந்து நம்பிக்கை வைத்து இந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் 21 நாட்கள் வந்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நமக்கு பஞ்சபூதங்களின் பலன்களும் முழுமையாக கிடைக்கும். நமக்கு லட்சுமி கடாட்சமும் பெருகும். மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் இப்படி தீபம் ஏற்றும் போது வீட்டில் வந்து மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வாங்க. இந்த தீபங்களை வந்து நீங்கள் 21 நாளும் இதையே வந்து நீங்கள் வச்சு திரியை மட்டும் மாற்றி எண்ணெய் ஊற்றி நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். வேறு தீபம் மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த தீபம் வைக்கக்கூடிய தட்டு, தீபம் இது எல்லாமே நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. அதை ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை அப்படியே எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலையில் இந்த தீபத்தை ஏற்றலாம். சரிங்களா? ஏன் நம்ம வந்து 5 விளக்குகள் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்ம உடம்புக்குள்ளேயும் பஞ்சபூதங்கள் இருக்குது, வெளியிலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது. இந்த ஆளுமைக்கெல்லாம் உட்பட்டு நாம் வணங்கக்கூடிய இறைவன் இந்த இயற்கையிலும் கலந்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் உணரும் விதமாக தான் நம்ம இந்த 5 விளக்கை வந்து ஏற்றுறோம். 5 விளக்குமே நீங்கள் கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி தான் வைக்கணும். அதுவும் மார்கழி மாதம் பூஜை அறையில் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே நடக்கும். எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது வந்து உடனே பலிக்கும். ஒருவேளை பெண்கள் வந்து மாதவிடாய் காலமாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய கணவரை வந்து நீங்கள் அந்த விளக்குகளை ஏற்ற சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஓரளவுக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க ஏற்றலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த 3 மணிக்கு நம்மளால் எழ முடியல அப்படின்னா கூட நீங்கள் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 4 மணியிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி ஏதாவது ஒரு வேண்டுதல் அதை மட்டும் வைத்து நீங்கள் 21 நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அடுத்தது செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் தான் வச்சுருப்பீங்க. அந்த வேண்டுதலை நீங்கள் ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. நோட்டு, டைரி, பேப்பர் இந்த மாதிரி நீங்கள் என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் மைப்பேனா இருந்தாவே போதும். அதை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அதை வந்து 21 முறை நீங்கள் எழுதுங்க. இப்போ நான் வந்து எழுதியிருக்கிறேன், பணம் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்கள் 21 முறை எழுதுங்க. இப்படி எழுதும்போது நாம் வரிசையாக தான் நம்ம எழுதணும். இப்போ பணம் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படி தான் எழுதணும். நாம் வந்து பணம் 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 எனக்கு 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 அந்த மாதிரி நாம் எழுதக்கூடாது. வரிசைப்படுத்தி நீங்கள் 21 முறை இந்த மாதிரி எழுதி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து வீணடிக்காமல் நீங்கள் தெய்வத்தோடைய நாமத்தை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பன்மடங்கு புண்ணியத்தை சேர்க்கும். உங்கள் வீட்லேயும் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்திருக்கும். இந்த மார்கழி மாதத்தில் தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு அதில் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த நோட்டில் எழுதி 21 நாள் 21 முறை 21 முறை நீங்கள் எழுதுறீங்க. இந்த நோட்டாக இருந்தாலும் சரி, பேப்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் எதில் எழுதுனீங்களோ அதை அப்படியே வச்சிருங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னைக்கு நிறைவேறுதோ அந்த நாளில் வந்து நீங்கள் கற்பூரத்தில் வந்து அதை எரிச்சிருங்க. இப்போ உங்களுடைய வினை பயன் கர்ம பயன் இருக்கும். இதனால் ஏதாவது வேண்டுதல் நிறைவேறுவது கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னா அந்த நோட்டோ அந்த பேப்பரோ அப்படியே இருக்கட்டும். அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி அதை செஞ்சுக்கோங்க. இந்த பதிவை பற்றிய ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.